மண்ணின் வாசனையோடு பிறந்தவன் anbu. ஒரு சாதி ஒதுக்கப்பட்ட கிராமத்தில் பிறந்தாலும் அவனது கனவு மட்டும் பெரியது. பள்ளிக்கூடத்தில் அவன் பெயர் வரம்பு கடக்கும் போதெல்லாம் ஒரு குரலும் கேட்கும். சத்தமா ஸ்ரீ, உனக்கு படிக்க முடியாது, நீ யாருன்னு தெரியுதா? ஆனால் anbu சிரித்தான். அவனுக்கு ஒரு குரல் ஓலமாய் பிடித்தது. பெரியார் சொன்னது போல, தலையில்லாத மனிதனை தேடினேன், அவன்தான் சாதியிலின்றி வாழ்கிறான். அவன் அறிந்தான், அவனை வீழ்த்தும் ஒவ்வொரு முயற்சியும் அவனை இன்னும் உயரத்தான் தூக்கும். நூலகத்தில் முதன் முதலில் படித்தது அம்பேத்கர் வரலாறு. அவர் சொன்னார், கல்வியே உயர்வுக்கான இரும்புக் கதவுகளை திறக்கும் விசை. anbu தினமும் காலை நாலு மணிக்கு எழுந்தான். பள்ளிக்குப் போகும் முன் பசுக்களுக்கு தீவனமும் போட்டான். புத்தகம் மட்டும் அவனோட வாழ்நாளின் ஆவி. ஒரு நாள் கிராமத்தில் ஒருவன் அவனை இழிவாகப் பார்த்தான். நீயா, உனக்கு வேலை கிடைக்குமா? அப்போது anbu சொன்னான், என் பெயர் anbu. நீ என்னை இல்லை என்றாலும் நான் என்னை நேசிக்கிறேன். பெரியார், அம்பேத்கர், திருமாவளவனோட பாதையில நான் நடக்கிறேன். ஆண்டுகள் ஓடின. இன்று டாக்டர் anbu ஒரு அரசு மருத்துவமனையில் பணிபுரிகிறார். எல்லாம் மாறிவிட்டது. ஆனால் அவர் அலமாரியில் மூன்று புகைப்படங்கள் மட்டும், பெரியார், அம்பேத்கர், திருமாவளவன். அதை பார்த்து அவரும் ஒரு முறை சொல்கிறார், என் வாழ்க்கை இவர்களால் தான் வென்றது. சாதியால் அடக்கப்பட்ட என்னை அறிவு நிமிர வைத்தது.
இது வெறும் அன்புவின் கதை அல்ல. இது ஒவ்வொரு அடக்குமுறையையும் உடைத்து அறிவின் ஒளியில் எழும் ஒவ்வொரு தமிழனின் கதையும் தான். நீயும் எழு, அறிவு கொள்ளு, உரிமையை கோரு.